போட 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 தையல் போட்டாங்களா? யாரு டாக்டர்? யாரு
பண்ணுங்க.
டாக்டர்? வாங்க. தையல் போட்டீங்களா?
ஆமாம் சார், தையல் அன்றைக்கி வந்த அன்றைக்கே போட்டாச்சு சார்.
எத்தனை தையல்?
சார் ஒரு ரெண்டு தையல் போட்டிருக்கு சார்.
எத்தனை தையல் போட்டிருக்கு?
அந்த
என்ன ஆழமா இருக்கா எப்படி?
இல்லை சார், சூப்பர்விஷனாக தான் இருந்தது.
ஆ
நியூரோ சர்ஜரி ஒப்பீனியன்லாம் வாங்கியாச்சு சார். கிளியர்டு, சிடி பிரெயின் எடுத்தாச்சு.
ஆ
கழுத்து வலியும் சொன்னால் இல்லை சார், மூளையில் பாதிப்பு இல்லை.
உள்ளெல்லாம் வேற எந்த பாதிப்பும் இல்லை.
கழுத்து வலியும் சொன்னாப்புல ஆர்த்தோவும் கிளியர்டு சார். எக்ஸ்ரே எடுக்க சொன்னாப்புல ஒன்றும் இல்லை, ஸ்டேபிளாக இருக்காப்புல.
ம் ம்
ஏன்னா அப்பப்போ கொஞ்சம் தலை சுற்றுது, மயக்கம் வர மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
தலை ரொம்ப ஓவராக வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதான் நிறைய டாக்டர் வரும்போது சொல்லிட்டு தான் கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
ம்
இதெல்லாம் திருப்ப எம்ஆர்ஐ பார்த்துக்கோங்க.
திரும்ப ஒரு எம்ஆர்ஐ செக் பண்ணுங்க.
ஆ, எம்ஆர்ஐ பார்த்துட்டு இது பண்ணிடுங்க.
நாளைக்கு எம்ஆர்ஐ பார்க்க சொல்லுங்க. சின்னதாக நானும் விசாரிச்சேன் டீன் கிட்ட.
ஏன்னா ரத்தம் வந்து எக்கச்சக்கமா போயிடுச்சுண்ணே. ஒரு வேளை வீக்னஸா என்னன்னு தெரியல. ஆனா ரொம்ப பிளட் ஏக
ஆ இல்லை பிளட் ஏதாவது போனதால பிளட் ஏற்றணுமான்னு பாருங்க.
ஆ சரிங்க சார். சரி சார், பார்த்துட்டு எஸ்பி பார்த்துட்டு
ஆ பார்த்துட்டு தேவைப்பட்ட பிளட் ஏற்றிட்டு
பிளட்டு கவுண்ட் கொஞ்சம் பார்க்கணும்.
ஆ பார்த்துருவோம்.
தேவைப்பட்ட ஒரு எம்ஆர்ஐ எடுத்துருங்க. ஒரு மயக்கமாக இருக்குன்றதுல.
எம்ஆர்ஐ எடுத்துடுறேன் சார். எம்ஆர்ஐ எடுத்துருவோம் சார்.
ஆமாம், நீர் இருக்காங்களாங்க.
ஆ இருக்காங்க சார், நியூரோ சர்ஜரி எல்லாம்.
சரி பார்ப்போம். நாளைக்கு ஒரு தடவை எம்ஆர்ஐ பார்க்க சொல்லலாம். சின்னதாக இருக்கு, ரெண்டு தையல் தான் போட்டிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. நீ தைரியமா இரு. பார்த்துக்கலாம்
இது அவங்க நல்லா மழை
பார்த்துக்கலாம். அதை நான் பார்த்துக்கிறேன். ம்
அவங்க அப்பா இல்லை, அவங்க அப்பா இப்பதான் போ வீட்டுக்கு இப்பதான் போயிருக்காங்க. நைட்ல அவங்க தான் இருந்தாங்க. நைட்டு பசங்க தான் இருக்காங்க கூட, அவங்க கட்சியில் இருக்காங்க.
சரி, நாளைக்கு ஒரு தடவை எம்ஆர்ஐ டெஸ்ட் பார்த்துட்டோம். பார்த்துட்டு உனக்கு அப்புறம் இங்கே ஒன்றும் திருப்தி இல்லைனா கூட சொல்லு, நான் உமர்கிட்ட சொல்லி வேற நம்ம ப்ரைவேட்டில் கூட பார்த்துக்கலாம். இப்போ ஒன்ஸ் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்க. அதனால் நீ தைரியமாக இருக்க வேண்டியதுதான். நிறைய ரத்தம் போயிருக்கு, அதனால நீ கொஞ்சம் டயர்டாக இருப்ப. தேவை ரத்தம் கூட செக் பண்ணுங்க சார். தேவைன்னா எம்ஆர்ஐ ஸ்கேனை எடுத்துருங்க ஒரு தடவை.
ஆ பார்த்துறேன் சார். எம்ஆர்ஐ எடுத்துருவோம் சார்.
நான் டீனிட்டு பேசியிருக்கேன், ஒன்றுமே இல்லை சார், சின்ன இதுதான் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் நீ ஒன்றும் பயப்படாத, புரியுதா? நீ தைரியமா இரு, நாங்களாம் இருக்கிறோம், பார்த்துக்கலாம். சரி.
பையன் நல்லா திறமையா பேசுவான்.
ஆ அதான் உங்களுக்கு ஆத்திரம்.
ஆமா,
திறமைசாலிகளுக்கு.
நானே மயங்குற அளவுக்கு பேசுறேன்.
சரி, தைரியமா இரு, பார்த்துக்க. ஆ சரி சரி, வா பார்த்துக்கலாம். எஸ்பிஎஸ்லாம் நாங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? யார் கூட யார் இருக்காங்க பாரு?
கூட நம்ம கட்சிக்காரங்க மாற்றி மாற்றி இருக்காங்க.
யார் இருக்காங்களா?
இந்த பைக் இருக்காப்ல பகுதி அவருக்கு அப்படி வந்து இதுக்கு முன்னாடி குத்து போட்டு எங்க அவன் போனேங்க முன்னாடி வா.
சரி சரி, பார்த்து
இவன் தானங்க முதல்ல குத்துறாங்க. இவனை தான் உன் கையை கம்மி. இந்த இடத்துக்கு பார்த்தா ஒரு எட்டு நரம்பு கட்டிட்டு தொடர்பு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை இன்ச்சு கிட்ட கட்டி இருக்கு. அவன் இன்னும் பெயில் வந்துட்டு இருக்கான்.
சரி, தைரியமா இருங்க, அதுக்குள்ள நம்ம பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம்
ரத்தம் சிந்தியதுக்கான விலையை அவங்க கொடுப்பாங்க, லீகலாக பார்த்துக்கலாம். போலீஸ் கூட சொல்கிறோம், டிஜிபி ஐஜி எல்லாத்தையும் பேசிட்டு
நம்ம தான் புடிச்சு ஒரு அடி தூசி கூட படாம கொண்டு ஒப்படைச்சிருக்கோம். இப்ப கவுண்டர் இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பது நம்ம கவுண்டர் போட்டிருக்காங்க ஆறு பேர் மேல.
அதுதான் காம்ப்ரமைஸ் தான். என்கிட்ட அவங்க எல்லாம் பேசினாங்க, நான் பேச முடியாது சொல்லிட்டேன்ல. அதுக்காக கவுண்டருக்கு பண்ணி பேர் கோர்ட்டுக்கு போகும்போது சமாதானத்துக்கு வருவீங்க அப்படின்னு. அதை விடுங்க, அதை பார்த்து சரி சார் தைரியமா இரு. இந்த செலவுக்கு ஒரு ஐம்பதாயிரம் காசு வச்சுக்க, இல்லை இல்லை வச்சுக்க வச்சுக்க, இங்க பாரு அப்படின்னா நம்ம பிரைவேட்ல கூட பாத்துக்கலாம். புரியுதா? பெருசா இதெல்லாம் நான் டீன்கிட்டே பேசிட்டேன், கன்சல்ட் டாக்டரும் சொல்லிட்டாங்க, எம்ஆர்ஐ எடுக்க சொல்லியிருக்கேன். எதுவாக இருந்தாலும் நான் இருக்கிறோம், கட்சி இருக்கு, பாத்துக்கலாம். ஓகே சரிம்மா.
உயிர் நம்ம நீங்கன்னா உயிரா இருப்பாங்க.
தெரியும், அந்த ரத்தம் சிந்த மாதிரி பேசுறதெல்லாம் பாத்துறேன் நான். அதுக்குதான் இன்னைக்கு மதுரைக்கு வந்தேன். சரி ஒன்னையும் சேர்த்து நேற்றுக்கு நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு, உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக தான் மதுரை நிகழ்ச்சி இதையும் சேர்த்து அப்புறம் நமக்கு வந்தோம். நேற்றுக்கு வன்னி அவங்க அம்மா படத்திருப்பழம் இதோட முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் உன் சம்பவத்துக்காக தான் நேராக வந்து பார்த்துட்டு அப்புறம் அதுக்கு முடியும். சரி பார்த்துக்க தெரியுமா? ம் நான் இருக்கிறேன், கவலைப்படாத, பார்த்துக்க. போலாம்
போட்டு வந்துட்டியா?
அப்படியே கட் பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க. அவன்கிட்ட கொடுங்க பண்ணு.
போலாம். சரி.
அன்னைக்கு.